மா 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 மா, இங்க வாமா. மா,
என்னாச்சு? என்னாச்சு பாப்பா? என்ன ஏதாவது கெட்ட கனவு கண்டையா? ஆ சரி சரி, பயப்படாத. சரி வா, அம்மா கூட வந்து படுத்துக்கோ. எந்திரி, உட்காரு உட்காரு, இங்கே உட்காரு. தண்ணி எடுத்துட்டு வரேன்.
மா, எங்கம்மா போற?
தண்ணி எடுத்துட்டு வரேன்டி, இங்கேயே உட்காரு உட்காரு. லைட் தான் போட்டிருக்கனே, அப்புறம் என்ன பயந்துகிட்டு இருக்க?
மா.
இந்தா. ஏய் மெதுவா குடி, பொறையேற போகுது. சரி வா, என் கூட வந்து படுத்துக்கிறியா?
ம்.
எந்திரி வா. தம்பி.
சொல்லுங்க.
என்னப்பா ஆஃபீஸ் கிளம்பிட்டீங்களா?
இப்போ தான் கிளம்புறேன், சொல்லுங்க.
என்னன்னே தெரியல, பாப்பா நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை.
என்னாச்சு?
நல்லா தான் இருந்தா, திடீர்னு பார்த்தா அழுதுகிட்டு இருக்கா. ஒரு மாதிரி பயமா இருக்கு,
வயசு பொண்ணு அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதம்மா.
ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல.
உடம்பு கிடம்பு ஏதாவது சரியில்லையா என்ன?
இல்ல, அவ உடம்புக்குள்ள நல்லா தான் இருக்கு.
தூக்கத்தில் வளர்றானா பேய் பிசாசு ஏதாவது? சரி, எனக்கு தெரிஞ்ச சாமியார் ஒருத்தர் இருக்காரு, நான் கூப்பிட்டு வந்துடுறேன். தைரியமாக இருங்க, கவலைப்படாதீங்க, இருங்க பார்த்துக்கலாம்.
சரி தம்பி.
பரவாயில்ல விடுங்க, நான் பார்த்துக்கலாம் விடுங்க. வாங்க சாமி, இந்த வீடு தான் சாமி, இந்த வீடு தான். வாங்க சாமி வாங்க. யோ வாயா, உள்ள வாயா.
எதுக்காக என்ன கூப்பிட்டு வந்தீங்க இங்க?
சாமியாரே, உனக்கு தெரியாத உனக்கு அங்கே வரும்போது ஏதோ ஒரு சக்தி இருக்குதுன்னு தானே சொன்னீங்க.
சொன்னேன்,
இப்போ வந்து எதுக்காக கூப்பிட்டு வந்தோன்னு சொல்கிறீங்க? இந்த பொண்ணு அழுதுட்டு இருக்குது. நீ சாமியாரா இல்லை பிக்காளி பையனாயா? நீ வந்து கண்டுபிடிக்கணும் சாமியாரே. இங்கே ஒன்று ஓட்டு, இல்லைன்னா நான் உன்னை ஓட்டுருவேன்.
கண்டுபிடிச்சு
கொஞ்சம் பார்த்துக்குங்க. இவங்களுக்காக தான் நீங்கள் வந்திருக்கீங்க. நைட்டெல்லாம் ஏதோ பார்த்து இந்த பொண்ணு பயந்துட்டு இருக்குதான். என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லுங்க.
நைட்ல இருந்து இந்த பிள்ளை தூங்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல, அழுதுகிட்டே இருக்கு. ஏனே தெரியல, எதையோ பார்த்து பயந்துருப்பா போல. கொஞ்சம் என்னன்னு பார்த்து சொல்லுங்களேன்.
சரி சொல்றேன். ஓம் கிரீம் க்ளீம் சௌம் சீம் ஸ்வாஹா. ஓம் சீம் க்ளீம் சௌம் சீம் ஸ்வாஹா. ஓம் கிரீம் க்ளீம் சௌம் சீம் ஸ்வாஹா. இருக்குமா இந்த வீட்டுல ஒரு தீய சக்தி இருக்கு.
ஓவரா கத்தாதீங்க சாமி, உங்களுக்கே பிபி சுகர்லாம் இருக்குது. போய் சேர்ந்தீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுறது? ஆ.
ஓம் கிரீம் க்ளீம் சௌம் சீம் ஸ்வாஹா. ஓம் கிரீம் க்ளீம் சௌம் சீம் ஸ்வாஹா. ஓம் கிரீம் க்ளீம் சௌம் சீம் ஸ்வாஹா.
என் பேர் காளீஸ்வரன். நான் ஒரு மொபைல் கடை வச்சுருக்கேன். என் கடைக்கு பக்கத்தில் ஃபேன்சி கடை ஒன்று இருக்குது. அங்கே சிந்துன்னு ஒரு பொண்ணு வேலைக்கு வந்தாள். அவளும் நானும் லவ் பண்ணோம். அது அவங்க அம்மாவுக்கும் தெரியும். அவள் மொதல் மாதம் சம்பளத்தில் எனக்கு மோதிரம் வாங்கி போட்டாள். அதுலேருந்து எங்கள் காதல் அப்படியே படிப்படியாக வளர்ந்துச்சு.
இந்த சிந்து, இதை எடுத்துட்டு போய் கொடு.
வேணாமா இதெல்லாம், எனக்கு இதெல்லாம் பிடிக்கல.
நான் சொல்றேன்ல, போய் கொடு.
ஆ,
கொஞ்சம் சிரிச்சுட்டு தான் போயேன். பாப்பா நிமிந்து பாரு, சொல்றேன்ல. ஏய், அந்த பையனை பாரு. ஆ சரி தம்பி, இரு, உன்னை வந்து பார்த்துக்கிறேன்.
என்னம்மா என்னம்மா நடக்குதுங்க? என்னை கேட்காம ஏமா இதெல்லாம் பண்ற?
என்ன பிரச்சனை? சும்மா பார்க்கலான்னு வந்தாரு. இதுக்கு என்ன இப்போ?
நீ என்ன பண்ணாலும் ஒத்துப்பேன்னு நினைக்கிறியா?
ஒன்றும் இல்லை பாப்பா, சும்மா உன்னை பார்க்கலான்னு வந்தாரு. இதுக்கு போய் ஏன் மூஞ்சி உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்க? சிரியேன், என் பிள்ளை சிரிச்சா அழகா இருப்பா. சரி வா, போய் லிஸ்ட் எடு.
போ மாமோ.
எதுக்கிட்டி வர சொன்ன? எதுக்கு வர சொன்ன? அது உங்க அம்மா மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்குல்ல, வெள்ளையா அழகா சொத்தோட பேக்ரவுண்டோட வெளிநாட்டுக்காரனு, அவனே கட்டு போக வேண்டியதானே, என்னதுக்கு வர சொன்ன?
டேய் அதெல்லாம் இல்லடா. ஏன் கலீஷ் இப்படி பண்ற?
அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் தான் பார்த்தேன்ல. அவன் கூட பைக்கில் சுற்றுனது, அவன் வீட்டில் கொண்டாந்து விட்டது எல்லாம் எனக்கு தெரியும். போ போ, கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இரு.
டேய் நான் சொல்றது கொஞ்சம்.
இல்லை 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 வேண்டாம், இது செட் ஆகாது, நீ கிளம்பு. அம்மா தாயே ஆள விடு சாமி.
ஏன் காலிஷ் இப்படி கோவப்படுற? அதெல்லாம் ஒன்றும் இல்லடா. அவரோட ஃபோன் நம்பர் கூட.
காட்டு காட்டு குடு, பார்க்கலாம் குடு.
டேய்
Super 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 super.
Kaleesh,
இன்ஸ்டால ரீல்ஸ் அனுப்பியிருக்கேன், ப்ளீஸ் கிஸ் மீன்னு.
டேய் அதெல்லாம் இல்லடா. ஃபோன் கொடு முதல்ல, ஃபோன் கொடு.
அது நீ என்ன அனுப்பியிருக்க? என்ன அனுப்பியிருக்க? ஃப்ராடுங்க ஃப்ராடுங்க.
ச்சே போ, நான் போறேன்.
போங்கடி, போயிட்டு வாங்கடி. பாய் பாய் பாய். போ போ போ, போடி போ, போயிட்டே இரு. போங்கடி போங்க. இதுக்கு தான் சொன்னாங்க பிள்ளைகளை நம்பாத நம்பாதேன்னு. நம்பினதுக்கு வச்சுட்டு போயிட்டாலே. சூப்பராக பண்ணிட்டேன். யாரும் லவ் பண்ணிடாதீங்க. லவ் பண்ணீங்கன்னா செத்து பைத்தியமாக தான் தெரிவிங்க. போ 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 ஆ ஓ ம்
உயிர் பிரியாதே, என்னை விலகாதே, விதி தந்த சோகமா என் இதயம் தாங்குமா? உன்னை காணவில்லை. அது கொடுப்பா. ஓ, அறிவு இல்லை உனக்கு. மனநோயாளிக்கு வந்து கெட்டு பண்ண சாப்பாடுலாம் போடுற. பக்கத்தில் தானே குப்பை தட்டி போட வேண்டியதானே.
இவனும் போட மாட்டான், போடுறவனும் இங்கே இருக்கிறான். வேலையை பார்த்துட்டு போயா.
ஏ ஏ ஏ.
இருப்பா வரேன்.
நீ என்னை மறந்து செல்வது நியாயமாகுமா? நீர் நிலம் இல்லாமல் போனால் பூமி தாங்குமா?
உட்கார் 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 உட்கார்.
தவிக்கிறேன் உன் காதலில் வழி மாறினேன்.
ஒரு நிமிஷம் இரு.
திகைக்கிறேன் என் மனதினை விட்டு போகிறாய்.
ஐயா இந்தாங்க ஐயா, சாப்பிடுங்க ஐயா. இந்தாப்பா குடி.
உயிர் பிரியாதே, என்னை விலகாதே,
இரு இரு இரு.
விதி தந்த சோகமா இது கடந்து போகுமா?
ஏன் சார் இந்த மாதிரி ஆளெல்லாம் இங்கே கூட்டிகிட்டு வரீங்க? நம்ம ஆஃபீஸ் வாசல்ல உட்கார வச்சிருக்கீங்க, நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்ல.
ஒரு காலத்தில் தெரு தெருவா பசியோடு சுற்றிட்டு இருந்தேன் மேடம். கேப்டன் ஆஃபீஸில் தான் ஒரு வேளை சாப்பாடு போடுவாங்க. ஸோ அன்னையிலேருந்து முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி மனநோயாளிகளுக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கறதுல எனக்கு ஒரு மன திருப்தி மேடம்.
கொடுக்கறது அங்கேயே கொடுக்க வேண்டியதானே சார், எதுக்கு ஆஃபீஸ்லாம் கூப்பிட்டு வரீங்க?
இல்லைம்மா, பசியோட கொடுமை வந்து அனுபவிச்சாதாம்மா தெரியும். ஏன்னா மனநோயாளிகள்லாம் பசின்னு கேட்க கூட தெரியாதும்மா. நம்மளால் முடிஞ்சது அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம கொடுக்கலான்னு தாம்மா என்னோட எண்ணம். ஏன்னா நான் அனுபவிச்சிருக்கேம்மா, அந்த கொடுமையெல்லாம் அனுபவிச்சிருக்கேன். சரி, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கம்மா.
மறையாதே உள்ளம் மறவாதே, மனம் உடைந்து போனதே, விழியேக்கம் கண்டதே, என் சோகமே சொல்லும் நம் காதலின் ஆழம். இருள் சூழ்ந்து வாழ்கிறேன், தினம் துடித்து சாகிறேன். எந்த நிஜமெல்லாம் உந்தன் நிழல்தானே, மீண்டும் என்னை வந்து சேர்ந்திடு. உந்தன் காதல் வேண்டாம், இந்த கண்ணீர் வேண்டாம், என்னை என்னிடம் கொடு.
T B C T A N D R
இந்த
N A.
கைகள் சேராதோ, விழி பாராதோ, என் முடிவு தேடியே புது பயணம் செல்கிறேன். இனி தேடாதே, இமை மூடாதே, உன்னை கண்ட நேரமா உயிர் பிரிந்து போனதே.
சிந்து, சிந்து எந்திரி. என்னாச்சு, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க? எந்திரி. என்னாச்சு சொல்லுடி, என்னாச்சு? அம்மா கேக்குறேன்ல, சொல்லு என்னாச்சு? என்னம்மா?
என்னை உயிருக்கு உயிராக காதலிச்ச ஒருத்தன் இன்னைக்கு என்னால் ரோட்ல திரியிறாமா. இன்னைக்கு மே 5 அவனோட பிறந்த நாள். இன்னைக்கு குறைஞ்சது 100 பேருக்காவது சாப்பாடு கொடுப்பான். ஆனா ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாம ரோட்ல பைத்தியக்காரனா திரியிறாமா.
அப்பா இல்லாம உன்னை வளர்க்க அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியும்ல? ஆ, அந்த கஷ்டம் என் பிள்ளைக்கு வரக்கூடாதுன்னு தானே நான் நினைக்கிறேன். நீயும் என்ன மாதிரி கஷ்டப்படணும்னு ஆசைப்படுறியா? ஆ, இங்கே பாரு சிந்து, அம்மா எது பண்ணாலும் உன் நல்லதுக்கு தான் பண்ணுவேன், புரிஞ்சுக்கோ. சரியாயிடும், எல்லாம் சரியாயிடும், சரியா? அவன் நல்லா இருப்பான், நீ எதுவும் நினச்சி கவலைப்படாத, சரியா? அம்மா பார்த்துக்கிற எல்லாத்தையும். ஆ சரி, அழுகாத, எல்லாம் சரியாயிடும்.
என் உலகமே அவள் தான் நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் இந்த உலகத்துக்கிட்டே என்னை அனுப்பிட்டேன்.
இல்லையா, அவளை மன்னிச்சிரு. அவளுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். பைத்தியக்கார பையனுக்கு என் பொண்ணு கேக்குதா? இதோட உன் கதை முடிஞ்சுதுடா. சிந்து.
என்னோட சூழ்நிலை தான் இந்த மாதிரி ஆக்குச்சு. அவன் நல்லா இருக்கணும். நீ எந்த தண்டனை கொடுத்தாலும் அதை எனக்கு கொடு. அவளை விட்டுருப்பா ப்ளீஸ்.
தெரிஞ்சோ தெரியாமலோ நீ இப்படி இருக்கிறதுக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேன். என்னை மன்னிச்சிடு காலேஸ்.
நீ நினச்ச மாதிரி வாழ்ந்துக்கோ. இனிமே காலேஜுங்கிற பேர் கூட உனக்கு கேட்காது. நீங்கள் யாரை வேணாலும் எப்படி வேணாலும் லவ் பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கை கெட்டு போகிற மாதிரி யாரையும் லவ் பண்ணிடாதீங்க. என் மனசார சொல்கிறேங்க, நீங்கள் பாசமாக லவ் பண்ணுங்கள், பைத்தியமாக யாரையும் லவ் பண்ணிடாதீங்க. உங்கள் வாழ்க்கையை பட்டு தெரிஞ்சுக்கிறத விட என் வாழ்க்கையை பார்த்து தெரிஞ்சுக்குங்க.